அன்னதானம் செய்த குடும்பத்தாருக்கு மிக நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து நவராத்திரி கடைசி நாள். இந்த கடைசி நாளில் வந்து ஒரு 50-60 பேருக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம். அக்கறை வடிசல், சுண்டல், டீ, வாழைப்பழம், குங்குமச்சம்மல்ல வந்து குங்குமம் சேர்த்து கொடுக்க போகிறோம். இதெல்லாம் கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா தான் வந்து இன்னைக்கு வந்து நவராத்திரி லாஸ்ட் நாளில் வந்து இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணானுக்கும் ராயண்ணா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் தம்பி வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க புள்ள குட்டி பேரன் பேத்தி எல்லாரும் வந்து பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது பெரிய புண்ணியம். அந்த ராயன் தம்பி குடும்பத்துக்கு தான் இந்த புண்ணியம் சேரும். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது அவங்க குடும்பம், அவங்க பேர பிள்ளை, அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். பல வருஷத்துக்கு இதே மாதிரி செய்யணும். நாங்கள் வாங்கி மக்களுக்கு இதே மாதிரி சேவை செய்யணும்.
அக்கார அடிசலில் வந்து பால் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா சுவையாக இருக்கும். அது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்து செஞ்சோம்னா அதை விட நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து அக்கார அடிசல் செய்ய போகிறோம். தொடர் சேவையில் ஈடுபட்டு வரும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணனுக்கும் ராயண்ணன் குடும்பத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் சமையல் ஆரம்பிச்சிருவோம். பெருமாளுக்கு ஏற்ற பிரசாதம் அக்கார வடிசல் அதை ரெடி பண்ணுறதுக்கு தான் போய் அடுப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்நியரை என்ன பண்ணுறேன்?
தேங்காய் துருவுறேன்.
தம்பி, அக்கார வடிசலை வந்து அக்கறையோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். போனால்
சரி சரி சரி.
நான் அக்கறையோட தேங்காய் துருவுறேன்.
ஆ ஆ
இல்லை இன்னும் ஈரமே காயில தலை தலையெல்லாம் முழுகிட்டு வந்து தான் முழுக்கு போட்டு தான் சாமிக்கு இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வருவாங்க மக்கள்லாம்.
ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுத்துட்டு மீதத்தை இருந்துச்சுன்னா சிவன் கோயிலில் கொடுத்துடலாம்.
சிவன் கோயிலில் கொடுக்கலாமா? அக்காரா வடிசல் செய்கிறதுக்கு வந்து அரிசி, தேங்காய் பால், மாட்டுப்பால் எல்லாம் சேர்த்துக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டுப்பால் தான் சேர்ப்போம். இன்றைக்கி ராயண்ணன் வந்து தேங்காய் பாலும் அது கூட சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசியை சேர்த்துக்கலாம்.
அது கூடவே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
அது கூட பசும்பால் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால், மாட்டுப்பால், அரிசி எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும்.
அக்கறையோடு சமைக்கிறாங்களா அக்காரா வடிசலுக்கு பெருமாளுக்கு ஏற்றது அது.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அக்கறை அடிசலுக்கு வந்து தேங்காய் பால், பசும்பால், பச்சரிசி எல்லாம் ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வந்துக்கிட்டு இருக்கு தம்பி.
எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்கப்பா. இது கூட வந்து வெள்ளத்தை நல்லா பாவு காய்ச்சி சேர்த்துக்கிட்டு திராட்சை முந்திரி சேர்க்கணும், நெய் சேர்க்கணும். இது கூட வந்து கடைசியாக கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்க்கணும் வாசத்துக்கு.
அக்கார வடிசலுக்கு வந்து அரிசி அரை வெக்காடு வந்துக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து பாசி பருப்பு சேர்க்க போகிறேன். பாசி பருப்பை வந்து கழுவிட்டு இதே மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்திங்கனாக்கா தான் அடி பிடிக்காமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா இப்போ பாசி பருப்பு சேர்க்க போகிறேன். பாசி பருப்பை வந்து வறுத்து சேர்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க அரிசி கூட. அப்படி இல்லைனாக்கா ஊற வச்சு சேர்த்திங்கன்னா இது மாதிரி கடைசியாக சேருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் முக்கால் வேக்காடு அரிசி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க பாசி பருப்பை. பாசி பருப்பு சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா குழைவாக வேகணும் அது.
சுண்டல் வேக வச்சு இறக்கி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம்.
அக்கார வடிசலுக்கு வந்து அரிசி வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. வெல்லத்தை வந்து பாவு காய்ச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பாவு காய்ச்சிட்டு வந்துடுறேன். டீக்கு வந்து நல்லா பால் கொச்சிட்டு இருக்குது. கிராமத்து மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து காப்பி வந்து அதிகம் குடிக்க மாட்டாங்க. காப்பியோட டீயை தான் விரும்புவாங்க. அதனால டீ தான் போட போகிறோம் இப்போ.
சுண்டலில் வந்து தாளிப்பு சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன்.
நல்லா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டேன் தான். பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாசம் நல்லா கும்முன்னு இருக்கு.
ஒரு 20 குங்கும சிமிழ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதில் எல்லாத்துலேயுமே குங்குமம் கொட்டிகிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
ஆந்தி, நீங்கள் என்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்க?
ஏன்தான் குங்கும சிமிழில் வந்து குங்குமம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நான் பாரு அக்கறையோட அக்கறை வடிசல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் பாரு எப்படி இருக்குன்னு அக்கறை வடிசல். இன்னும் வெள்ளைப்பாக்கு சேர்க்கலை, முந்திரி பருப்பு திராட்சை சேர்க்கலை, நெய் சேர்க்கலை, பச்சை கற்பூரம் சேர்க்கலை. அப்போ அதெல்லாம் சேர்க்காம எப்படி இருக்குன்னு வந்து பாரு. என் அக்கறை வடிசல் நான் எப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. டீக்கு பால் நல்லா கொதிச்சிடுச்சு. அது கூட வெல்லம், டீ தூள் இதை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெல்லத்தை சேர்த்துட்றேன்.
தெரிக்கும் தான். அது கூட டீ தூள் சேர்த்துக்கலாம். நெய்யிலே வந்து திராட்சை முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். என்னங்க தான்
அக்கறை வடிசல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
நெய் நல்லா சூடாயிட்டு திராட்சை முந்திரி ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
சூப்பரான அக்கறை அடிசல் ரெடி ஆகிட்டு அது கூட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சரி அப்பா செமையாக இருக்கா வாசம். ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். நவராத்திரி ஸ்பெஷல் அக்கார அடிசல் ரெடி ஆகிட்டு.
அது கூட சத்தமிக்க கொண்டக்கடலை சுண்டலும் ரெடியாக இருக்குது.
மக்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய டீயும் ரெடியாக இருக்கு.
குங்கும சிமிலையும் ரெடியாக இருக்குது.
கூட காப்பி கப்பு பாக்கு தட்டும் ரெடியாக இருக்குது.
இது கூட வந்து வாழைப்பழம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நேற்று ஆயுத பூஜை, அதனால வாழைப்பழம் கிடைக்கல. ஒரு பக்கம் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடத்தா வாங்க போயிருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனந்தி ரெடியா ரெடியா வாங்கிட்டு வந்து நீங்களும் பேசி முடிக்கிறேன், நானும்
வந்துட்டாங்களே, வாழைப்பழமும் ரெடியாக
ஒரு பையன் கொண்டு வந்தாப்புல போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அண்ணா
தம்பி
ரெடியாக தான் இருக்கு.
சூப்பராக இருக்காண்ணா.
சூப்பரான பழம் தம்பி. பையன் இப்போ தான் வண்டியில் கொண்டு வந்தாப்புல போய் வாங்கிட்டு வந்துருந்தாரு. இப்போ அது கூட சூப்பரான வாழைப்பழமும் கொடுத்துடலாம் மக்களுக்கு. இது வந்து நவராத்திரி கடைசி நாள் பாருங்க, கொலு வச்சிருக்க எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது சாமியெல்லாம். அது கூட முளைப்பாரியும் இருக்குது தம்பி.
பார்ப்போம் பார்ப்போம்.
அது கூட எத்தனை வகை சாமி இருக்குது பாருங்க. இவ்வளோ தெய்வங்கள் இருக்கான. தம்பி அந்த பக்கம் சரஸ்வதி எல்லாம் இருக்குது தம்பி.
பார்ப்போம் பார்ப்போம். சரஸ்வதி பூஜை.
என்னம்மா என்னென்ன சாமின்னு சொல்லுங்கம்மா, எனக்கு தெரியலை சரியா வரும்.
இது கல்யாண செட்டு உள்ள பொன் மாப்பிள்ளை.
இந்த பஸ்ஸில் இருக்கிறது.
ஆமாம், அது ரெண்டும் செட்டியார்.
ம். செட்டியார்.
செட்டியார் மனைவி. இது இவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தவங்க.
ம் ம்.
இது பழனிக்கு காவடி எடுத்து போகிறவாலாம்.
ஆ ஆ
இவர் ராமர் பட்டாபிஷேகம்.
சரி சரி சரி.
இது மேலே கச்சேரி எல்லாரும்
இவங்கெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு மேலே கச்சேரி வாசிக்கிறவங்க.
வந்திருக்காங்க. நால்வரமூர்த்தி, திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அப்பர், அவங்க 4 பேர்.
ஆ ஆ. ம் ம். அவங்க
ஆண்டாள் இருக்கு பாரு, ஆண்டாள், மீனாட்சி, முருகன், வள்ளி தெய்வானை அந்த லாஸ்ட்டில் போயிட்டு
இந்த அந்த அண்ணா வந்திருக்காங்க. அந்த அண்ணா வந்திருக்காங்க.
அந்த பக்கம் ராமர், அவர் ராமர், லட்சுமணர்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். சிங்கப்பூர்ல இருந்து ராயன் அண்ணன் கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு பேர் தான்.
குங்கும வச்சு விடுங்க. ஏக்கா.
யாருக்கு?
வாங்க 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 வாங்க.
அன்னதானம் பண்ண குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த அன்னதானம் செய்த குடும்பத்தாருக்கு மிக நன்றி.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
கீழே போட்டாமல் குடிச்சிட்டு போங்கடா.
டீயை பஸ்ஸு ஊற்றி வைக்காதீங்க, அப்புறமா ஊற்றிங்க.
ஆ ஆ வாங்க. எங்கே அக்காங்க? ஆ அன்னதானம் பண்ண சாப்பாடு குடும்பம் பண்ணவங்க பல்லாண்டு வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துகிறேன்.
வா பாப்பா, வா பாப்பா, வா பாப்பா.
இருக்கீங்களா?
நீ இல்லையா?
வாடி.
நீ சாப்பாடு வாங்கலையா?
இங்க குடுடா, நான் ஒண்ணும் திங்க மாட்டேன்டா, வாடா இங்கிட்டு வா.
சிங்கப்பூர் ராயன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்க ஒரு ராயல் குடும்பம் நல்லா இருக்கணும்.
குங்குமம் கொடுக்கா, பாத்துக்க, பின்னாடி எல்லாரும் பாத்துக்க. அக்கா, இதுல வந்து குங்குமம் சிமிழ்ல வந்து குங்குமத்தோட இருக்கு.
குங்குமம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
குங்குமம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சரி, எனக்கு காப்பி வாங்கி.
அவ்வளோதான்.
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் அத்தனை குடும்பம் நல்லா இருக்கும்.
குங்கும காப்பி.
அன்னதானம் கொடுத்த ராயன் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
அதில் உள்ள குங்குமம்லாம் இருக்கும், வச்சுக்கோங்க.
டீயை மட்டும் தூக்குறாங்க முன்னாடி.
பிரிச்சு.
வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 60 பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணன் தான் வந்து இன்னைக்கு வந்து நவராத்திரி லாஸ்ட் நாள்னால இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணனுக்கும் ராயண்ணா குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதி கொடுத்து நல்லா
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.